அப்ப அந்த உலகத்துல உள்ள பெண்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஆசைப்படுறான்ல, சினிமா நடிகைகளை பார்த்து ஆசைப்படுறான், ஒரு ஆபாசமா அரைகுறை ஆடை அணிந்திருக்கக்கூடிய பெண்களை பார்த்து என்ன செய்யறான், ஆசைப்படுறான். அப்ப இதுல வந்து தன்னுடைய வாழ்க்கையவே வந்து வீணாக்கிறான். ஆனால் இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உலக அழகியா இருந்தாலும் ஒரு நேரத்துல கிளவிய போயிருவாங்க. அவங்கள ரொம்ப காலத்துக்கு ஒரு ஒரு மனைவியோட ஒருத்தர் சந்தோஷமா இருக்க முடியுமா? பல காரணங்களால் அந்த இன்பங்களை எல்லாம் புறக்கணிக்கவும் செய்வார்கள். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த சொர்க்க வாழ்க்கையை பத்தி சொல்லி காட்டுறா, வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன், ஹூருல் ஈன் என்று சொல்லக்கூடிய நீலவிழி கன்னியரை, அகன்ற விழி கண்களுடையவர்களை நாம் அவர்களுக்கு மணமுடித்து வைப்போம். லம் யத்மிசுஹுன்ன இன்சுன் கபலகும் தீகின்ன காசிராத்து தர்ஃபி, பார்வையில் தாழ்த்திய பெண்கள் அங்கே இருக்கிறார்கள். லம் யத்மிசுஹுன்ன இன்சுன் கபலகும் வலா ஜான், எந்த மனிதர்களும் ஜின்களும் தீண்டிடாத ஒரு பெண்களாக அவங்க இருக்கிறாங்க. எந்த மனுஷ கண்ணு அவங்களை இது வரைக்கும் பார்க்கல, எந்த ஒரு ஜின்னுடைய கண்களும் அவங்க மேல படல, யாருமே அவங்களை தீண்டல. அப்படிப்பட்ட கன்னியர்களை அவங்களுக்கு மனமுடித்து வைப்போம் அப்படிங்கிற அல்லாஹ். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறா, இன்ன அன்சனாகுன்ன இன்ஷா, அவர்களை ஒரு புதிய படைப்பாக படைத்திருக்கிறோம். ஜால்னாகுன்ன அபுகாரா, அவர்களை கன்னியர்களாக படைத்திருக்கிறோம். உருபன் அத்தராபா, ஒரே வயதுடையவர்களாக, இளமை மாறாதவர்களாக அவங்களை படைச்சிருக்கிறோம். கிழவியாகவும் மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதவிலக்கு, பிரசவம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. எவ்வளவு நல்ல மனைவியை கட்டினாலே கடையில கொண்டு போய் நகை வாங்கி தரணும்ல, அவங்களுக்கு சோறு போடணும்ல, அவங்களுக்கு சம்பாதிக்கணும்ல. அங்க அந்த விஷயமும் இருக்காது. டார்ச்சர் பண்றாங்க என்ன செய்ய மாட்டான், மனைவியை நினைச்சு பார்க்க மாட்டான். துணி வாங்கி கேட்டு டார்ச்சர் பண்றா, நகை வாங்கி கேட்டு டார்ச்சர் பண்றா. ஊர்ல எனக்கு அப்படிலாம் செலவு பண்ணணுமா? செலவு இல்லாத மனைவி, தூய்மையான மனைவி, செலவு இல்லாத ஒரு இலவசமா அல்லாஹ் தரக்கூடிய அந்த ஒரு இன்பங்களோடு கூடிய ஒரு மனைவி என்று அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான். கண்ணகுங்கள் யாக்கூத்துவல் மர்ஜான், எப்படிப்பட்டவங்களா அவங்க இருப்பாங்க? முத்துக்களையும் பவளங்களையும் கொண்டு இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு பெண்களை உலகத்தில் நம்ம பார்க்கவே இயலாது. அப்ப அப்படி அல்லாஹ் என்ன செய்யறான், இப்படி ஒரு பெண் இருந்தா எப்படி இருக்கும்? முத்துக்கள் பவளம் மாதிரி அவர்கள் இருப்பார்கள் என்று செய்யற. மேக்கப் இல்லாம, இங்க மேக்கப் போட்டு தான் செய்வாங்க, இல்லாத இருக்கிற மாதிரி காட்டுவார்கள். அங்க அல்லாஹ் சொல்றா, முத்துக்களையும் பவளங்களையும் கொண்டு இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வலவு அன்னம் ராத்தம் மின் நிசாயி அகலில் ஜன்னத்தி இத்தலாத்தி இல்ல அருளி இல்ல அலாத்துமா பைனகுமா. சொர்க்கத்துல உள்ள அந்த பெண்கள்ல ஒரு பெண்ணு இந்த உலகத்துல எட்டி பார்த்தாங்கன்னு வைங்க, இந்த வானபூமி ரெண்டுக்கு இடையில உள்ள இடமெல்லாம் அப்படி வெளிச்சமாக மாறி போய்விடும். இந்த வானபூமி ரெண்டுக்கு இடையில உள்ள இடங்கள்லாம் நறுமணம் கமலும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சொர்க்கத்து பெண் எப்படி இருப்பாங்கன்னா அவ்வளவு வெளிச்சம், அப்படி வானபூமியவே வந்து ஒரு வெளிச்சமுடையதாக மாற்றக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அற்புத பெண்களாக அவங்க இருப்பாங்க, அழகான பெண்களாக இருப்பார்கள், அவ்வளவு நறுமணமுடையவர்களாக அவங்க இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹி சொல்றாங்க, வல நசீஃபுஹா கைரும் மின துன்யா வமா ஃபீஹா.
அந்த பெண்கள் போடக்கூடிய முக்காடு இருக்கு பாருங்க, அது வந்து இந்த உலகத்தையும் இதுல உள்ள எல்லாத்தையும் விட உங்களுக்கு பெருசா இருக்கும். அந்த பெண்ணுடைய முக்காடு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று அப்படி மனிதன் ஆசைப்படுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. கிழவியை வந்து என்ன செய்யறாங்க, குமரி மாதிரி நடிக்க விடுறாங்க. அதுக்கு தங்க பல்லுக்கு தமிழ்நாட்டை எழுதி தட்டுமான்னு பாட்டு பாடுறாங்க. என்ன இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, இதுக்கு ஒவ்வொரு நாட்டை எழுதி கொடுக்குறாங்க. இவங்க எல்லாம் என்ன எல்லாம் கருப்பா இருப்பாங்க, அப்படி வெள்ளையை காட்டுறது. கிழவியா இருப்பான், கிழவியை குமரியை காட்டுவான். ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சொர்க்கத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க போடக்கூடிய தலை முக்காடு இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் கொடுத்து அதை வாங்கினப்ப அந்த மாதிரி இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான், அதையும் சொல்லி காட்டுறான்.